இதோ வரானுங்களே ரெண்டு பேரும் திருடனுங்க. எந்த ஏரியா எங்கேருந்து வரானுங்கன்னே தெரியல. வெளியே நிப்பாட்டியிருந்த பைக்கை நைஸாக சைட் லாக்கை உடச்சி எந்த சாவி போட்டு எப்படி ஓப்பன் பண்ணான்னு தெரியல, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டானுங்க. வழக்கமாக என்னோடய பைக்கை என்ன என்னோடய பைக்கை சீட்டை கடித்து கொதறி துப்பி நாசம் பண்ணுற நாய்ங்க, that means தெரு நாய்ங்க, இவனுங்க வரானுங்க, லேட்டாக பேசாமல் போகுது. எனக்கு என்ன யாரோ தெரிஞ்சவங்க தான் வராங்கன்ற மாதிரி சைலண்ட்டாக போகுது. நான் ஒரு நாள் ஹெல்மெட் போட்டு வந்ததுக்கே பின்னாடியே விரட்டிட்டு வந்தானுங்க நாலு பேர். இங்கே பைக்கை திருடுறானுங்க, ஏரியாவுக்கு புதுசு, எவனே தெரியல, சைலண்ட்டாக போகிறானுங்க. இதுதான் நாய் குணமாக? ஊரை காப்பாற்றுவானுங்கன்னு அப்பப்போ சோறு போட்டு பொ பொற போட்டு இவங்களை வளர்த்தா இவனுங்க என்ன வேலை பண்ணுறானுங்க பாருங்கள். கடைசியில் இந்த பைக்கு வந்து ஒரு சிக்னலில் போலீஸ் செக்கிங் வருதுன்னு சொல்லி இந்த ரெண்டு பேருமே அங்கேயே போட்டுட்டு ஓடிட்டானுங்க. அந்த போலீஸ் தகவல் கொடுத்து திரும்ப பைக்கை மீட்டுட்டு கொண்டு வந்திருக்கானுங்க. இந்த நாய்ங்கெல்லாம் எனக்கு என்னன்னு பார்த்துட்டு சம்மந்தமே இல்லாத மாதிரி போயிடுது. பைக் மேலே கவர் போட்டு வச்சா கவரை கடித்து துப்பி மென்று என்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி நாசம் பண்ணிடுதுங்க. ரெண்டு திருடனுங்க வரானுங்க, சைலண்ட்டாக போகுதுங்க. இது என்ன விஷயம்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள்.